குருவாகி வந்து அருள்நான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம். இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது. அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. உங்கள் வாழ்வை வந்து எப்படி வளமாக்கி கொள்ளலாம், அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாக போகிறார். இந்த உச்சமாக கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கவிருக்கிறார் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் தேதி பங்குனி மார்ச் 25 புதன் மேஷத்திற்கு சென்றுடுவார். அவரே பங்குனி 19 ஏப்ரல் 1 வக்ர ஆரம்பம் ஆயிடுவார். அதே போல் பங்குனி 18 மார்ச் 31 சுக்கிரன் வந்து மீனத்திற்கு சென்று உச்ச பலம் அடைவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் 2ஆம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பதிவுகளாக, 12 பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்பதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மாதம் பங்குனியில வந்து நம்ம என்ன பண்ணலாமா? ஏன்னா ராசி அதிபதி வந்து 8க்கு போயிடுவார். இருந்தாலும் கூட நமக்கு 7ஆம் இடத்துல சனி சுக்கிரன், அப்புறம் செவ்வாயும் 2ஆம் தேதி வந்து அமர்ந்துருவார். இந்த கிரக கூட்டணி நம்மளுக்கு என்ன சொல்லுது? அது மட்டும் இல்லாமல் குரு நமக்கு மேஷத்தில் இருக்கிறாரு. நமக்கு இந்த மாதம் புதன் பகவான் அவர் 12 தேதியில அவரும் போய் இணைந்து விடுவார். சந்திரன் இந்த மாதம் மேஷத்திலேயே உதயமாகி இருக்கிறார். இந்த கோள்கள் நமக்கு என்ன சொல்லுது? இந்த மாதத்தை எப்படி எடுத்துக்கலாம்? தொழில் வந்து நல்லா இருக்கும். தொழிலில் வந்து ஒரு வேலை இருக்கும். ஏன்னா 9, 10 அதிபதிகள் இணைவு. இவங்க வந்து ராசியை பார்க்குறாங்க. செவ்வாய் அவர் 4, 9 கூடையவர், பாதகாதிபதியானாலும் பிரச்சனையை கொடுப்பாரு. ஆனால் அதற்கான ஒரு பலனும் இருக்குது. இந்த காலகட்டம் வந்து தொழில் செய்கிற இடங்களை மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் அனைவரையும் வந்து நம்ம அனுசரித்து செல்லணும். இந்த 7ஆம் இடத்துக்கு என்ன சிறப்புனா, அந்த 10ஆம் தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் ஸ்தானம். அப்போ கடுமையான உழைப்பை வந்து இங்கே போடணும். நம்ம வந்து நாளைக்கு நாள் கடத்தாமல் சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம உழைக்கிறதுக்கு வந்து சிறப்பாக செய்யும்பொழுது நமக்கு தொழில் நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாத நம்மளுக்கு பிற்பகுதியில் சுக்கிரனும் 8ஆம் இடத்துக்கு சென்று அமர்ந்துடுவார். ராசி அதிபதி ஏற்கனவே வந்து நம்மளுக்கு 8ல போய் அமர்ந்துட்டார். என்ன வேலை பளு இருக்கும், கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அந்த எரிச்சல், கோபம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டுடணும். பிடிவாத தன்மை இதெல்லாம் விட்டுட்டு மற்றவங்க சொல்றதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு மற்றவங்க ஒப்பீனியனும் கேட்டு நடக்கும்போது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். எப்பயோ முயற்சி செய்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்போ வந்து வேலை நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 8ஆம் இடத்துக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அது 8ன்னே வெறும் பார்க்கக்கூடாது, வலி வேதனை. ரெண்டாவது 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம். அதனால தொழிலில் ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். தசாபதினா சிறப்பாக இருந்தால் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. வேலை மாற்றம் உண்டு, இடமாற்றம் உண்டு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டு. பாஸ்போர்ட் விசாவில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் சிறப்பாக உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் இதான். படிப்பு, படிப்புக்கேற்ற உத்தியோகம் வேணுன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நடக்கும். என்ன ஒரு அலைச்சல் திருச்சலோட முயற்சியை போடுங்க. கோபத்தை குறைத்து கொண்டு கொஞ்சம் லாவகமாக கையாண்டணும். தசாபதி சிறப்பு இல்லைன்னா அப்படியே கம்முன்னு கடந்து வந்துங்க. சிறப்பாக இருக்கா உங்களுடைய முயற்சியை இன்னும் உத்வேகமாக போட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் அதை செயல்படுத்த துவங்குங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், 2ல கேது இருக்கிறதுனால தொழில் செய்கிற இடங்களில் தேவையில்லாமல் ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வச்சுக்க கூடாது. இதுலேயும் கவனமாக இருக்கணும். அதே போல் ஒரு சிலர்லாம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போன்ற விஷயங்கள்ல, மற்றவங்களுக்கு ஷூரிட்டி போகிற விஷயம்ல, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அது பெருசாக பூதாகரமாக ஆகிடும். தொழில் செய்கிற இடங்கள்லாம் தொழில் நிறுவனங்களை பற்றியோ செஞ்சு எந்த வித ஒரு ஒப்பீனியனும் இந்த காலகட்டம் செய்ய சொல்லாதீங்க. மாற்றங்கள் தானாக நடந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்களாக மாற்றங்களுக்கு முயற்சிக்காதீர்கள். இதுதான் இங்கே அறிவுறுத்தப்படுகிறது. பொருளாதார வருவாய் சிறப்பாக இருக்கும். 2ஆம் அதிபதி அதுக்கப்புறம் 9 போயிடுவார். 9 தான் வந்து நிதி கருவூலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ பண வருவாய் சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் பட்ஜெட்டில் துண்டு விழுந்தது அப்படின்னு சொன்ன பெண்மணிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வேலை பளு இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கான ஒரு குடும்ப பொறுப்புகள் கூடும், சுமைகள் கூடும். அந்த பட்ஜெட்லாம் நீங்கி உங்களுக்கு பட்ஜெட்டில் துண்டு விடாமல் விருப்பமாக ஆசைப்பட்ட அனைத்தும் இந்த காலகட்டம் பெற்றுக்கொள்ளலாம். சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், அதற்காக நீங்கள் வந்து உழைப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்து நடக்கும். நம்ம தான் லாபகமாக எடுத்துக்கணும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கான ஒரு மருத்துவம் அதெல்லாம் கை கொடுப்பது, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம், வேலைவாய்ப்பு இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாக நடைபெறுவது. அதே போல் தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிணக்குகள்லாம் ஒரு சிலருக்கு நீங்கி ஒரு சிலரோட பேச்சுவார்த்தை நல்லா சிறப்பாக முடிஞ்சு அந்த பூர்வீக சொத்துக்களை ஒரு ரிசல்ட் கிடைப்பது. இந்த காலகட்டம் டாக்குமெண்ட் பத்திரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் இருக்கிற ஒரு சில பிரச்சனைகள்லாம் முடித்துக் கொள்வீங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக விழிப்புணர்வுடன் செய்து கொள்ளணும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இப்போ ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி திருமணம்லாம் முடிவு பண்ணிட்டு இது வந்து சொல்லுவாங்களா, இவங்க பதில் சொல்லுவாங்களா இல்லையான்னு அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு கொண்டுறவங்களுக்கு திடீர்னு வந்து அவங்க வந்து ஓகே சொல்லக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே இருக்கும். ஒரு சில லவ் பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்து கொள்ளுங்க.
உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன, இதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு போய் எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் என்பதை மட்டும் வந்து யோசித்து வைங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை நம்ம இன்னும் பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. லக்னாதிபதி 8ல் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நம்ம வந்து அனைத்து விஷயங்கள்லையும் நம்ம வாய் வார்த்தை விடுறதுல கூட, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நான் கருத்து சொல்றதுல கூட இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அந்த இடம் ராகு இருக்கிறதுனால தொழிலுக்காக ஒரு வெளிநாடு செல்வது செய்வதெல்லாம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள்கிட்ட கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. மூத்த சகோதரத்துக்கான ஒரு செலவு, அதே போல் நண்பர்களுக்கான ஒரு செலவு, இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு மாத ஆரம்பத்தில் இருக்கும். மாத பிற்பகுதியில் அதுவே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் செயல்கள்லாம் கொஞ்சம் லகுவாக நடக்கும். அதனால் ஒரு 15 தேதி வரைக்கும் பொறுமை காத்து அதற்கு பிற்பாடு உங்கள் தொழிலுக்கான முயற்சிகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள்லாம் இருந்தால் இப்போ நீங்கள் உங்கள் கைக்கு கிடைக்கப்பெறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி எங்கள் 8ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். ஆனால் இந்த காலகட்டம் இந்த தொழிலை முதலீடு செய்கிறேன் பண்ணுற விஷயங்களுக்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு தான் நீங்கள் வந்து அதெல்லாம் முதலீடு பண்ணணும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி 8ல் போய் உச்சமாக போகிறாரு. அப்புறம் சனியும் வந்து ராசியை பார்த்து கொண்டதுனால ஒரு புதிதாக ஒரு தொழில் செய்யணுன்ற ஒரு ஆர்வம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால இந்த காலகட்டம் கவனமாக பார்த்துக்கணும். அதாவது வாலண்டியரா நீங்களா போய் எதுலையும் இன்வால்வ் ஆக வேண்டாம் என்பதை தான் இங்கே வலியுறுத்தி சொல்லி கொண்டிருக்கிறேன். மற்றபடி சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து நமக்கு ஒரு அனைத்து விஷயங்கள்லையுமே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் கடந்து வந்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் வந்து ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, அதே போல் உங்களுக்கு ஒரு நிரந்தர சொத்து, ஒரு சிலர் தொழில் ஸ்தானத்துக்காக ஒரு இடம் வாங்குவது, தொழில் நிறுவனங்களை வந்து புதுப்பிப்பது, இல்லை அதை வந்து நிறுவிக்கொள்வது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்கள்லாம் கவனமாக செல்லணும். அந்த காலகட்டம் இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழிலாக இருந்தால் அதெல்லாம் நார்மலாகவே போகும். இந்த மாதம் வந்து நார்மல் லைஃப் சரியாக போனாலே ரொம்ப சிறப்புன்ட்டு நம்ம எடுத்துக்கொண்டு வந்துடணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அனைத்து வித செயல்பாடுகளிலும் ஒரு சிறப்பான வியூகங்களை அமைச்சு செயல்படணும். நம்ம யோசனை பண்ணி ஒரு தடவைக்கு இரு தடவை யோசனை பண்ணி இல்லை வேறு மற்றவருடைய அதில் அனுபவம் தெரிந்தவர்களுடைய ஆலோசனையை கேட்டு முயற்சி செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு திடீர் ஒப்பந்தம், எதிர்பாராத ஒரு நல்ல ஒப்பந்தங்கள் கிடைப்பது, வெளிநாட்டுக்கு போவது உங்களுடைய நிகழ்ச்சிகளுக்காக, அதே போல் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு பெனிஃபிட் கிடைப்பது, அதே போல் ஊடகத்துறை பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இது கமிஷன் பேஸ் சார்ந்தவங்களுக்கு அப்படி பிரித்தே சொல்ல வேண்டாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத முன்ன எப்பயோ போட்ட முயற்சிகளுக்கெல்லாம் பலன் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க நிறைய. இந்த காலகட்டம்ல இருந்து நிறைய அன்னதானம்லாம் செய்யும்போது உங்க கர்மா கிளென்சிங் ஆகிடும். ஏற்கனவே 7ல் வந்து சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறதுனால, அதே போல் ஒரு சில அரசியல் எல்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப களமிறங்கி சமுதாயத்தோடு மக்களோடு சமூக பணிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. சமுதாயத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ போய் இல்லாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு உதவி பண்ணும்போதெல்லாம் உங்கள் தொழில் ஸ்தானம் வந்து சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தன்னலம் கருதாமல் உழைக்கிறீங்களா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் அவங்களுக்கெல்லாம் மக்கள் செல்வாக்கு ஒரு சொத்தாகவே சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வயதில் மூத்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஆன்மீக நாட்டெல்லாம் இருக்கும். பெரியவர்களுடைய ஆசைகள் கிடைக்கும். நான் என்னுடைய குருவை சந்திக்க போனேன், குருமாருடைய ஆசைகளை பெற போனேன் அப்படின்றதுலாம் கிடைக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட சுப நிகழ்வுகள்லாம் இந்த காலகட்டம் உங்கள் இல்லங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதற்கான விரயங்களும் இந்த காலகட்டம் ஏற்படும். ஏன்னா குருவுடைய சிறப்பு பார்வை உங்க ராசி, உங்களுடைய முயற்சி ஸ்தானம் உங்க 5ஆம் இடத்தெல்லாம் போடுறதுனால நீங்க செஞ்ச நல்லதுக்கெல்லாம் ஒரு பலன் இந்த காலகட்டம் உண்டு. என்ன கொஞ்சம் வந்து ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு முன்கோபம், ஒரு பிடிவாதத்தன்மை, ஒரு வேலை பளு, இதனால வந்து ஒரு எரிச்சல்லாம் கூடும். அதை மட்டும் இந்த காலகட்டம் குறைத்து கொண்டு பக்குவமாக பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு இந்த மூன்றுடன் கடக்கும்போது இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களில் நம்முடைய ATM purse, ATM card, purse, அதே போல் வண்டியுடைய அந்த ஆவணங்கள்லாம் பத்திரமா வச்சுக்கணும். எந்த ஆவணங்களாக இருந்தாலும் நம்ம வரும் காலகட்டங்களை பத்திரமாக வைத்து கொள்ளணும். எந்த உறவுகள்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்களை வைத்துக் கொள்ளாதீங்க. புதிய நபர்களுடைய அறியாத தெரியாத விஷயங்களையும் புதிய நபர்களை வந்து உங்கள் குடும்பத்தில் அனுமதிக்காதீங்க. அவர்கள் பேச்சை கேட்டுக்கலாம் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பிரச்சனையை வைத்துக் கொள்ளக்கூடாது. கணவன் மனைவி இந்த காலகட்டம் ரொம்ப விட்டு கொடுத்து புரிந்து கொள்ளணும். நீங்க தான் ஒரிஜினல் அத்தாரிட்டி. வெளியாட்கள்னு சொன்னாலே உங்க அம்மா அப்பா தான். உங்க அம்மா அப்பா கூட வெளியாட்கள் தான். ஒரிஜினல் பார்ட்டி கணவன் மனைவி மட்டும்தான். வேற்று ஆளு வெளியாட்கள்னாலே உங்க அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி ரெண்டு பேருடைய சைடும் தான். அதனால இந்த காலம் விட்டு கொடுத்து போகும்பொழுது கெட்டு போவர் கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை கூட இந்த காலகட்டம் பூதாகரமாக ஆகிவிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த காலகட்டம் வந்து உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், ஒரு சிலருக்கு பேக் பெயின் வர்றது, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வர்றது, இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலில் வெரிகோஸ் வெயின்லாம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எங்கள் பாரம்பரியத்தில் இல்லாத புதிய நோய் வந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு தசாபுதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குன்றவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சில இப்போ உங்கள் இதில் வந்து ஒரு பிபியே இருக்காது, ஒரு சுகரே இருக்காது, ஒரு சிலருக்கு அது வருது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும்பொழுது உடல் ஆரோக்கியத்தில் டெய்லியும் 1 hour நடந்துடணும். ஆவியில் வேக வைத்த உணவுகளை உட்கொள்ளணும். புளிப்பு, எண்ணெய், காரம் இதெல்லாம் குறைத்து கொள்ளும்போது இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்காது. கேஸ்ட்ரிக் அல்சர்லாம் அந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்பட்டுடும். ராகுலாம் வந்துருச்சுன்னா அந்த அதில் வந்து ஏதாவது ஒரு வகையில் செரிமான கோளாறு உண்டு. அப்போ வயதானவர்களாம் எப்படி வச்சுக்கணும்னு பார்த்துக்கோங்க. ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற இதை வந்து ஒரு டயட் சார்ட் மாதிரி போட்டு பின்பற்றும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு காரிய தடையெல்லாம் இருந்து கொண்டு இருக்கும். அதெல்லாம் நீக்குவதற்கு விநாயகர் வழிபாடு இல்லை ஒரு மகான்களுடைய வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. காளியை வழிபடணும். பத்ரகாளியாவது இல்லை காளியாவது இல்லை வீரம்மா காளி, இந்த காளின்னு வரக்கூடிய தெய்வங்களை வணங்கி கொண்டு நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்பு அபரிமிதமாக இருக்கும். நிறைய அன்னதானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு கிடைக்கிற போல ஒரு தன விருத்தியும் ஒரு சுப செயல்பாடுகளும் வேறு யாருக்கும் கிடைக்காது. இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. சிம்ம ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் அனைத்து வகையிலையும் முன்னேற்றமாக இருக்கும். இதை கண்கூடாக நீங்கள் காணலாம். இது வந்து ஒரு பொதுவான ஒரு லாஜிக். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. நிறைய இயலாதவருக்கு நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணும்போது கர்மா விரைவில் கிளென்சிங் ஆகிடும். பெரியவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லுவோம். ஒளி கிரகங்களை வழிபடணும். நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதியே சூரியன் தான். நீங்கள் பெரும்பாலும் வந்து செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் தீபமேற்றி வழிபடும் பொழுது அபரிமிதமான பலன்களை அளவில்லாமல் பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மாத ஆரம்பத்தில் ஒரு குழப்ப நிலை காணப்பட்டாலும் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஒரு தெளிவான கண்ணோட்டம் கிடைச்சிரும். ஒரு டீப்பாக அனலைஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க மாத ஆரம்பத்தில், அதற்காக ரொம்ப மெனக்கெடுவீங்க. மாத பிற்பகுதியில் அந்த யோசனை பண்ணதெல்லாம் நீங்கள் அமைத்த வியூகத்தெல்லாம் வச்சு உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு திட்டத்திற்கு தேவையான படிப்பு, அந்த படிப்பிற்கான வழிமுறைகள், நீங்கள் அதற்காக முயற்சி செய்வது, இதற்காகலாம் வந்து சிறப்பாக செயல்படுவீங்க. இந்த காலகட்டம் வந்து ஊக்கமுடன், அதாவது நம்ம தளர்வில்லாமல் உழைக்கணும். அது படிக்கிற விஷயமாகட்டும், இல்லை நீங்கள் அந்த படிப்புக்காக அந்த விஷயங்களை வந்து ஆராய்ந்து தெரிந்து கொள்வதாகட்டும், உங்களை விட பெரியவர்கள்கிட்ட இந்த காலகட்டமோ குருமார்களோ இல்லை நீங்கள் போக போகிற துறையில் இருக்க சீனியர்ஸ்கிட்டயோ கேட்டு தெரிஞ்சு கொள்ளும்பொழுது உங்களுக்கு பிற்கால வாழ்க்கைக்கான ஒரு லைஃப் லாங் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எந்த துறையில் போனால் நமக்கு சிறப்பாக இருக்குன்ற ஒரு ஆலோசனை உங்களுக்கு கிடைச்சிரும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் வந்து வரக்கூடிய பங்குனி உத்திரத்தை வந்து சிறப்பாக வழிபடுங்க. அதை எப்படி வழிபடணும்னு பின்னாடி உங்களுக்கு பதிவில் சொல்கிறேன். அதையும் வழிபட்டு, ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 4, 9 கூடிய பாக்கியாதிபதி தான் உங்களுக்கு செவ்வாய். அவருடைய அருள் வந்து இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. அதனால முருகனை வந்து சரணாகதி அடையும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் நிச்சயம் உண்டு. எங்கேயோ ஒரு பெரிய இதில் போய் கீழே திடீர்னு விழுறது, அந்த சிம்மராசிக்கு ரொம்ப நல்லா போயிட்டே இருக்கும். பார்த்தா திடீர்னு என்னவோ இறங்குன மாதிரி இருக்கும், திருப்பி மேலே வரா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த நேரங்கள்லாம் நம்ம வந்து தோண்டு போயிடக்கூடாது. ஏன்னா பாக்கியாதிபதியே நமக்கு பாதகாதிபதி. அதனால நிறைய வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சந்தித்தாலும் அதை வந்து ஃபேஸ் பண்ணி நிலையாக ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள்னா அது மிக கிடையாது.
12 ராசிக்காரர்களும் பங்குனி மாதத்தில் வழிபடக்கூடிய வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. அதில் சிறப்பான வழிபாடுகள் வந்து இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பங்குனி மாத பிறப்பு முதலே அன்று பெண்கள் வந்து கௌரி பூஜை பண்ணி தீர்க்க சுமங்கலியாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். அது வந்து panguni 1 15/3/2023 அதிகாலை 5 to 6 Gowri பூஜைக்கு உகந்த நேரம். அதே போல் தெலுங்கு வருடப்பிறப்பும் பங்குனி மாதத்திலே வருது. அது panguni 8 22/3/2023. அதே போல் ஸ்ரீராம நவமி இந்த மாதம் வந்து panguni 16 30/3/2023 அன்றைய தினம் வந்து ராமநாமங்களை சொல்லுவதும் ராமனை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன இழந்தோமோ இல்லை வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பாக்கியங்கள் அனைத்தும் அன்றைய நாட்களில் வந்து கிடைக்கும். 108 தடவை வந்து ஸ்ரீராமருடைய ஸ்ரீராம ஜெயன்னு சொல்லலாம். அதே போல் நம்மளுக்கு வந்து ஸ்ரீராம ரமேதி அப்படின்னு வரோம் இல்லையா, அந்த ஸ்ரீராமனுடைய ஸ்லோகத்தையும் தாராளமாக சொல்லும் பொழுது நம்மளுக்கு அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுந்தர காண்டம் படிக்கலாம் அன்னைக்கு, ரொம்ப அருமையான பலன்களை தரும். பங்குனி உத்திரம் அன்று வருகின்ற பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பான நாள். முருகனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கோயில்களையும் இறைவனுக்கு வந்து வழிபாடு நடக்கும். அந்த panguni 22 5/4/2023 ஏப்ரல் மாதம் வருது. அது புதன்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம். கோயில்களுக்கு சென்று இறைவனுடைய திருக்கல்யாணத்தையும் பார்க்கலாம். அப்படி இல்லை தாம்பூல பொருட்கள் நிறைய வச்சு கொடுக்கலாம். முருகனை வழிபடலாம், சிவனை வழிபடலாம், பாலாபிஷேகம் கொடுக்கலாம், பாயசம் கொடுக்கலாம். வெயில் காலமாக இருக்கிறதுனால நீர்மோர் கொடுக்கலாம். எல்லா ஊர்களிலும் எல்லா கோயில்களிலும் ரொம்ப விசேஷம் இந்த பங்குனி உத்திரம். நம்ம வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் வள்ளல் முருகன் நம்மளுக்கு கொடுத்துருவார். ஏன்னா 3 தெய்வங்களாகவே இருக்கிறாரு. அவர் சிவன், பிரம்மா, விஷ்ணுவாகவே இருக்கிறதுனால கலியுக கந்த கடவுள் நமக்கு எல்லாருக்கும் சொந்த கடவுள். அதனால அன்றைய தினம் இறை நாமங்களை காலையில எழுந்து நீராடி விட்டு நம்ம விரதம் இருந்து வழிபடலாம். இல்லை விரதம் இருக்க முடியாது, எங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லைன்றவங்க இறைவனுடைய நாமங்களை சதா சர்வகாலமும் சொல்லும்போது அது நம்மை சுற்றி ஒரு சிறப்பு பாதுகாப்பு கவசமாகவே அமைஞ்சிரும். சொல்லியிருக்கின்ற வழிபாடுல யாரால என்ன மாதிரியான வழிபாடுகளை எளிமையாக பின்பற்ற முடியுதோ தாராளமாக பின்பற்றி உங்கள் வாழ்வில் நடக்கவிருக்கும் அனைத்து விதமான பலன்களையும் ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். விரத நாட்களில் பெரும்பாலும் நீங்கள் பெரியவர்கள்கிட்ட ஆசி வாங்கி வைக்கிறது, அதே போல தான தர்மங்கள் செய்வது அபரிமிதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கவிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் ஒரு நல்லது நடந்தால் உடனே வந்து பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரபஞ்சம் நமக்கு தரக்கூடிய பலன்களை இன்னும் ரெட்டிப்பாக வழங்கும்னு சொன்னால் அது மிகை கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி குழந்தை பெயர்களுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.